हे केशव हे माधव हे गोविन्दा, रक्ष रक्ष पाहि पाहि परमानन्दा।
இந்த மாதிரி பஞ்சகஜ வேஷ்டி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணுமா? நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. ஏன்னா நம்ம டைரக்ட் மேனுஃபேக்சரர்ஸுங்க. நம்ம கிட்ட இந்த கலர் மட்டும் இல்லாம இன்னும் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. நீங்க உங்களோட ஆர்டரை எங்க கிட்ட புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பஞ்சகஜ dhoti கலெக்ஷன்னாலே வேஷ்டி துண்டு செட்டா வந்துருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு மீட்டர் வேஷ்டியும் ரெண்டே கால் மீட்டர் துண்டும் வந்துருங்க. இப்ப வேஷ்டிக்கும் துண்டுக்கும் வந்து டிஃபரன்ஸ்க்காக இந்த மாதிரி ஒரு லைன் கொடுத்துருக்கோங்க. நீங்க அதை கட் பண்ணி வேஷ்டியாவும் துண்டாவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வாங்க நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்திரலாம். மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிப்போம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச் பார்டர் வித் சைட்ல இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல குறி வந்துருங்க. இதே மாதிரி நம்ம கிட்ட மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒன் ஒன்னா பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மாம்பழ மஞ்சள், இது வந்து ஒயிட்டுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டபுள் ருத்ராட்சம் வித் சென்டர் செக்குடு பேட்டர்ன் வந்திருக்கு. இது டபுள் ருத்ராட்சம் வித் ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன் வந்திருக்கு. அடுத்தது இது கிரீம் வித் செக்குடு பேட்டர்ன். இது ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு செக்குடு தான் வந்திருக்கு. அடுத்தது டீகாவி, இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் பேட்டர்ன் வந்திருக்குங்க. இது வந்து ஆரஞ்சு, ஆரஞ்சுலயே வந்து டபுள் ருத்ராட்சம் வித் ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து ரெட், இதுல வந்து ட்ரிபிள் rudracham border வந்திருக்கு. இது வந்து பிஸ்கெட்லயே வந்து கட் டைமண்ட் பார்டருங்க. இது வந்து ப்ளூல அடுக்கு செங்கல் பார்டர். இது வந்து காவியில ஹார்டின் பார்டருங்க. ஆனந்தால மொக்கு பார்டர்னு சொல்லுவோம். இது வந்து உத்ராட்சம் வித் டபுள் சைட் ஃபேன்சி பார்டருங்க. இது பிளாக்ல மயில்கண் பார்டர் கொடுத்துருக்கோங்க. அடுத்தது ராணி ரோஸ், பேபி பிங்க். இவ்வளோ கலர்ஸ் நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்குங்க. வித் ஒவ்வொன்றையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட இந்த பஞ்சகஜ வேஷ்டியோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா வெறும் டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ் தாங்க. நீங்க மினிமம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஆர்டர் பண்ணாலே நம்மளோட வேஷ்டிஸை ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க வாங்கிக்கலாங்க. கோவில் ஃபங்க்ஷன்ஸ்லயே ஒவ்வொரு அக்கேஷன்ஸ்க்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கட்டணும்னு விரும்புறவங்களுக்கு இது பியூட்டிஃபுல்லான ஒரு சாய்ஸ்ங்க. நீங்களும் இந்த மாதிரி வேஷ்டிஸ்லாம் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோங்க, அதுல உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.